ஹிந்தியில் ஒரு பெரிய வாக்கியங்கள் நம்ம உருவாக்குறதுக்கு நமக்கு இணைப்பு சொற்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோவில் முக்கியமான ரெண்டு இணைப்பு சொற்களும் அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காஷ். காஷ் அப்படின்னா நன்றாக இருந்திருக்கும். இங்கிலீஷில் நம்ம அதை I wish அப்படின்னு சொல்லுவோம். நீ என் கூட, நீ என் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ அவங்க அவங்க கூட இல்லை, அப்போ நம்ம ஃபீல் பண்ணுறோம், நீ வந்து இப்போ என் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. அதுக்கு காஷ் தும் மேரே பாஸ் ஹோத்தே. காஷ் அப்படின்னா நன்றாக இருந்திருக்கும். தும் நீ, மேரே பாஸ் என் கூட, என் பக்கத்தில், ஹோனா இருத்தல். காஷ் வர ஃபார்மேட்டில் நம்ம தும் அப்படின்றது ஆணாக இருந்தால் தே சேர்த்து எழுதணும். தும் நீ அப்படின்றது ஒரு பெண்ணாக இருந்தால் ஹோத்தி, தீ சேர்த்து ஹோத்தி அப்படின்னு எழுதணும். காஷ் தும் மேரே பாஸ் ஹோத்தே. அவர் ஊருக்கு போகாமே இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவர் ஊருக்கு போகிறனால ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருச்சு ஊருக்கு போனப்போ, அப்போ நம்ம சொல்கிறோம் அவர் ஊருக்கு போகாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். காஷ் ஓ காவ் நெஹி ஜாத்தே. காஷ் நன்றாக இருந்திருக்கும். ஓ அவர், காவ்னா ஊர், ஜானா செல்லுதல். ஓ அவர் அப்படின்றது ஒரு ஆணாக இருந்தால் ஜாத்தே அப்படின்னு சொல்லணும். ஓ அவர் அப்படின்றது ஒரு பெண்ணாக இருந்தால் ஜாத்தி அப்படின்னு சொல்லணும். நஹி ஜாத்தே அப்படின்னா போகாமல் இருக்கிறது. காஷ் ஓ காவ் நஹி ஜாத்தே. என்கிட்ட கார் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். காஷ் மேரே பாஸ் கார் ஹோத்தி. காஷ் நன்றாக இருந்திருக்கும். மேரே பாஸ் என்னிடம், கார் அப்படின்றது ஹிந்தியில் பெண்பாலாக சொல்லுவாங்க, அதனால் நம்ம இங்கே ஹோத்தி அப்படின்னு தான் வரும். காஷ் மேரே பாஸ் கார் ஹோத்தி. இதெல்லாம் கனவாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். காஷ் ஏ சப் குவாப் ஹோத்தே. காஷ் நன்றாக இருந்திருக்கும். ஏ இது, சப் எல்லாம், ஏ சப் இது எல்லாம், குவாப் அப்படின்னா கனவு, ஹோத்தே அப்படின்னா இருத்தல். காஷ் ஏ சப் குவாப் ஹோத்தே. ரெண்டாவது நம்ம பார்க்குற இணைப்பு சொல் தாக்கி. தாக்கி அப்படின்னா அப்போதுதான். இங்கிலீஷில் அதை ஸோ that அப்படின்னு சொல்லுவோம். நான் கடினமாக உழைப்பேன், அப்போதுதான் என்னால் பாஸ் ஆக முடியும். மே மேஹனத் கருங்கா தாக்கி மே பாஸ் ஹோ ஜாவும். மே நான், மேஹனத் கடினமாக உழைத்தல், கர் அப்படின்னா செய்யுதல். ஃபியூச்சர் டென்ஸில் மே அப்படின்றதும் ஆணாக இருந்தால் கருங்கா அப்படின்னு ஊங்கான்னு சேர்த்து எழுதணும். பெண்ணாக இருந்தால் ஊங்கி சேர்த்து கருங்கி அப்படின்னு வரும். மே மேஹனத் கருங்கா நான் கடினமாக உழைப்பேன். தாக்கி அப்போதுதான், மே நான், பாஸ் ஹோஜானா அப்படின்னா ஆகுதல். இந்த ஃபார்மேட்டில் மே வரும்போது நம்ம ஜாவும் அப்படின்னு சேர்த்து எழுதணும், ஊ சேர்த்து எழுதணும். மே பாஸ் ஹோ ஜாவும். மே மேஹனத் கருங்கா தாக்கி மே பாஸ் ஹோ ஜாவும். என்னோட ரிப்போர்ட்டை தர முடியுமா, அப்போ தான் என்னால் போக முடியும். என்னோட ரிப்போர்ட்டை தந்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். கியா மேரி ரிப்போர்ட் தேங்கே தாக்கி மே ஜா சக்கும். கியா ஆப் மேரி ரிப்போர்ட் தேங்கே. ஆப் அப்படின்னா நீங்கள், மேரி ரிப்போர்ட் என்னுடைய ரிப்போர்ட், தேனா கொடுத்தல். ஆப் அப்படின்னு வரப்போ ஃபியூச்சர் டென்ஸில் ஆணாக இருந்தால் ஏங்கே அப்படின்னு சேர்த்து தேங்கே அப்படின்னு சொல்லணும். பெண்ணாக இருந்தால் ஏங்கி அப்படின்னு சேர்த்துட்டு தேங்கி அப்படின்னு சொல்லணும்.
கியா ஆப் மேரி ரிப்போர்ட் தேங்கே, என்னோட ரிப்போர்ட்டை தரீங்களா? தாக்கி அப்போதுதான், மே நான், ஜா அப்படின்னா போகுதல், சக்கும் அப்படின்னா முடியும். மே ஜா சக்கு அப்போ தான் என்னால் போக முடியும். கியா மேரி ரிப்போர்ட் தேங்கே தாக்கி மே ஜா சக்கும்.
தேங்கே தேங்கி அப்படின்னா தருவீர்களா அப்படின்னு அர்த்தம். இதுவே தர முடியுமா அப்படின்னு கேட்குறப்போ தே சக்தேஹே அப்படின்னு சொல்லணும். ஆணாக இருந்தால் ஆப் அப்படின்றது ஆணாக இருந்தால், ஆப் அப்படின்றது பெண்ணாக இருந்தால் தே சக்திஹே தர முடியுமா அப்படின்னு அர்த்தம்.
நீங்கள் அவரோட ஃபோட்டோ காமிக்க முடியுமா? அப்போ தான் என்னால் அவரை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்.
क्या आप उनकी तस्वीर दिखा सकेंगे ताकि मैं उन्हें पहचान कर सकूं?
ஆப் நீங்கள், முஜே எனக்கு, உன்கி அவருடைய, தஸ்வீர் அப்படின்னா ஃபோட்டோ, திகானா காமிக்கிறது, சக்கேங்கே அப்படின்னா முடியுமா, சக்னா அப்படின்னா முடியும் அப்படின்னு சொல்கிறது. ஆப் அப்படின்றது ஒரு ஆணாக இருந்தால் சக்கேங்கே, ஏங்கேன்னு சேர்த்து சக்கேங்கே அப்படின்னு சொல்லணும். பெண்ணாக இருந்தால் ஆப் அப்படின்றது பெண்ணாக இருந்தால் ஏங்கி சேர்த்து சக்கேங்கி அப்படின்னு சொல்லணும்.
காண்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு திகா சக்கேங்கே அப்படின்னு சொல்லலாம், திகா சக்தேஹே அப்படின்னு சொல்லலாம். ஆப் அப்படின்றது பெண்ணாக இருந்தால் திகா சக்திஹே.
क्या आप मुझे उनकी तस्वीर दिखा सकते हैं? ताकि அப்போதுதான், मैं நான், உன்ஹே அவரை,
பஹச்சான் கர்னா அப்படின்னா அடையாளம் கண்டுபிடிக்கிறது. பஹச்சான் கர் சக்கும் அப்படின்னா அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்.
மருந்து சாப்பிட அப்போதான் உன்னால் நாளைக்கு ஸ்கூல் போக முடியும். தவாலோ தாக்கி தும் கல் ஸ்கூல் ஜா சக்கோ. தவா அப்படின்னா மருந்து, தவாலோ அப்படின்னா மருந்து எடுத்துக்கோ. தாக்கி அப்போதுதான், தும் நீ, கல் நாளைக்கு, ஸ்கூல், ஜா ஜானா போகுதல், ஜா சக்கோ அப்படின்னா போக முடியும். தவாலோ தாக்கி தும் கல் ஸ்கூல் ஜா சக்கோ. செகண்ட் பார்ட்டில் மே வந்தால் நம்ம சக்கும் அப்படின்னு எழுதணும். இங்கே தும் வரனால சக்கோ அப்படின்னு வரும். பயிற்சி செய், அப்போதுதான் உன்னால் வெற்றி பெற முடியும். அபியாஸ் கரோ தாக்கி தும் ஜீத் பாவோ. அபியாஸ் அப்படின்னா பயிற்சி, கரோனா செய். அபியாஸ் கரோ பயிற்சி செய், தாக்கி அப்போதுதான், தும் நீ, ஜீத் அப்படின்னா வெற்றி பெறுதல், பாவோ அப்படின்னா முடியும். பாவோ அப்படின்னு சொல்லலாம், சக்கோ அப்படின்னு சொல்லலாம். சரியான முகவரியை எழுது, கரெக்டான அட்ரஸை எழுது, அப்போதுதான் கொரியர் வேற எங்கேயும் போகாமல் இருக்கும். சஹி பத்தா லிக்கோ தாக்கி கொரியர் கஹி அவுர் நா சலா ஜாயே. சஹி அப்படின்னா சரியான, பத்தானா அட்ரஸ் முகவரி, லிக்கோ அப்படின்னா எழுது. சஹி பத்தா லிக்கோ தாக்கி அப்போதுதான், குரியர், கஹி அப்படின்னா கஹி அவுர் அப்படின்னா வேற எங்கேயாவது, நா சலா ஜாயே அப்படின்னா போகாமல் இருக்கும். சஹி பத்தா லிக்கோ தாக்கி குரியர் கஹி அவுர் நா சலா ஜாயே.
தாக்கிக்கு அப்புறம் வர செகண்ட் பார்ட்டில் சப்ஜெக்ட் மே நான் வரப்போ நம்ம ஜாவும் அப்படின்னு முடியும். தும் வந்தால் ஜாவோ அப்படின்னு முடியும். இது கொரியர் அப்படின்றது ஒரு சிங்குலர் நவுனால இங்கே ஜாயே அப்படின்னு முடியும்.